ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பிடி கொழுக்கட்டை தான் பண்ண போகிறோம். அந்த பிடி கொழுக்கட்டையை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சு ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கருகாமல் அடுப்பை மிதமான தீயில வச்சு நல்லா வறுத்துடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அரிசி மாவு நல்லா வறுத்ததும் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். அதே கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துடலாம். பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் இன்னொரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். இப்போ இது கூட ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா வறுத்துட்டு வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு கப்பு அரிசி மாவுக்கு முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு வெல்லத்தை நல்லா கரைய வச்சிடலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ அதே கடாயை அடுப்பில் வச்சு வெல்லத்தை ஒரு வடிகட்டியை வச்சு வடிகட்டிக்கலாம். இப்போ வெல்லத்தை வடிகட்டியாச்சு. வெல்லம் நல்லா கொதிக்கட்டும். வெல்லம் நல்லா கொதித்ததும் இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காவும் சுக்கையும் சேர்த்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச அரிசி மாவு சேர்த்து நல்லா கலந்துடலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ அரிசி மாவு சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். வறுத்து வச்ச பாசிப்பருப்பு, வறுத்து வச்ச தேங்காய் துருவல் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துடலாம்.
இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேற ஒரு பிளேட்டில் மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா கையில் நெய் அப்ளை பண்ணிவிட்டு மாவை நல்லா பிசைஞ்சிடலாம். இப்போ மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து கையில் வச்சு கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரியே எல்லா மாவையும் கொழுக்கட்டை பிடிச்சி இட்லி தட்டில் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி சூடானதும் இட்லி தட்டை இட்லி சட்டியில் வச்சு மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு இருபது நிமிஷமாக நல்லா கொழுக்கட்டை வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருக்கிறேன். நல்லா பஞ்சு போல் சாஃப்டான பிடி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.